இந்த படம் பேசுது, அது பார்த்து என்னெல்லாம் பேச வரும்னா என்னங்க? அதான் அது வந்து அப்புறம் ஃபர்ஸ்ட் இந்த படம் பத்தி. ஓகே, நான் இந்த படம் பாருங்க, எல்லா ஆடியன்ஸோட மீட் பண்ண வந்திருக்கோம். ரொம்ப நன்றி. Thank you, thank you.
So இன்னைக்கு படம் பண்ணிட்டு அவங்க படத்தோட சென்னை ப்ரமோஷனுக்கே நிறைய பேர் போறதில்ல. இன்னைக்கு விக்ரம் எல்லா ஊர்களுக்கும் கரூர், திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர்னு அவரோட உழைப்பு மேலும் மேலும் படத்துக்கு அப்புறமும் காட்டுறாரு. ஸோ நீங்க எல்லாரும் படம் கொஞ்சம் லேட்டா ரிலீஸ்.
ஆறு சாமி, ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி, ஆறு சாமி. ஓ, அந்த டைலாக் இருப்பா. கண்டிப்பா அது வந்து மஜா கடை எனக்கு தெரியும், பொன்னியின் செல்வன் தான் தெரியும். என்னை மறந்துட்டால் மறந்துட்டேன். கட் பண்ண சொன்னேன்ல, குதிரை வேணும்னு சொன்னேன்ல, கேட்டீங்களா? அப்புறம் ஆமா, ராவணனா? ஆ, இந்த அப்ப மாமா ஆத்த பாட்ட பத்தி எல்லாத்தையும் விட உங்க காதல் தான் பெருசு அத்தை, உங்க அன்பு தான் பெருசு. அப்புறம் I love you, I love you, I love you. ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுங்க நல்லா. இப்ப யாராவது பார்த்துட்டீங்களா ஏற்கனவே வீர வீரதீரசூரன்? ஸோ கிளைமேக்ஸ் பற்றி சொல்லாதீங்க விக்ரம் கிட்ட. ரொம்ப என்ஜாய் பண்ணுங்க. எனக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து I like to thank Arun Siddha. திருப்பியும் இந்த மாதிரி ஒரு எனக்கு ரொம்ப நாளாக இந்த மாதிரி ஒரு படம் இந்த மாதிரி கமர்ஷியலாக நம்ம அச்சு வெல்லம் தொண்டக்காரி பாடலாமா? எல்லாரும் அங்கிருந்து கேட்கணும் எனக்கு. ஓகேவா? பத்திரியே அது அண்டங்கா.